சிறப்பான கண்டென்ட் என்ன அப்படின்னா, எல்லாரும் வெயிட் பண்ணி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். கந்த சஷ்டி, மகா கந்த சஷ்டி. இந்த விரதத்தோட சிறப்புகள் என்ன? இந்த 6 நாளுமே எப்படி விரதம் இருப்பது சிறப்பு? பெண்கள் என்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும்?
சூரசம்ஹாரத்தோட மட்டும் நில்லாமல் இந்திரனின் மகளான தெய்வ சேனாவை முருகப்பெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் எங்கள் அப்பா வந்து நடந்து போவார். அந்த சஷ்டி டைம்லலாம் விரதம் இருந்து நாங்கள் காலில் செருப்பு கூட இல்லாமல் அப்பா மட்டும் நடந்து. சில பேர் அதை ஏற்றுப்பாங்க, சில பேர் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. பட் நாங்கள்லாம் வந்து அந்த சஷ்டி சமயத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், பல லட்சம் தான் சொல்லணும். குறிப்பாக இலங்கையை சேர்ந்த நிறைய பேர் மலேசியா, சிங்கப்பூர், கனடா, லண்டன்ல எல்லாம் இருக்காங்க பாருங்க. அப்படிங்க பக்தின்னா இப்போ அப்பமும் அப்படிதான். இப்போ 3 மழை ஒன்று பெய்யும் பாருங்க, அப்படியே தெய்வம் இருக்கிறது சத்தியம் அப்படிங்கிறது இதெல்லாம் சாட்சிங்க. அந்த அந்த சஷ்டியின் பொழுது விரதம் இல்லை ஒரு கோவிலில் போய் பார்க்கணும்னா அது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
தீபாவளியெல்லாம் எப்படி போச்சு?
சூப்பரா போச்சு மேம். உங்களுக்கு எப்படி போச்சு? உங்க சாரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. நான் ஆக்சுவலா ஸ்டேட்டஸ்லயும் பார்த்தேன் இந்த புடவை, உங்களுக்கு மெசேஜ் போட்டிருப்பேன். நேர்ல ரொம்ப அழகா இருக்கு ma'am.
ஆமாம், thank you thank you. இந்த மழையில் என்னால் எந்த ஏதாவது பட்டை வாங்கி வச்சு கட்டவே முடியல.
சூப்பர். பட்டாசு. ஓ, பட்டு சாரி கட்ட முடியல.
பட்டு சாரி நான் கட்டவே இல்லை. எல்லாரும் கேட்டாங்க, என்ன தீபாவளிக்கு எப்போ நான் பட்டை எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் இன்னும் அதை கட்டலை. சரி, இந்த மழையெல்லாம் கொஞ்சம் நிற்கட்டும், அதுக்கப்புறம் கட்டிக்கலாம் அப்படின்னு.
ஆமா ஆமா, அது ஒரு மாதிரி ஆயிடும் இல்லையா?
ஐயோ இல்லை, இந்த சேரும் சகதியுமா இருக்குது.
கரெக்ட்.
புடவை வாங்குறத விட அது மெயின்டெனன்ஸ் தான்.
மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம், உண்மைதான். அது லேடிஸ்க்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாம், அதனால் ஆமாம்மா, அதனால் எனக்கு கொஞ்சம் அந்த சாரி கொஞ்சம் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா கூட அப்படியே மனசு அடிச்சுக்கும். என்ன ஐயோ அதுக்கு நம்ம ட்ரை க்ளீன் கொடுத்தா கூட ஃபுல்லாக போக மாட்டேங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உண்மைதான் மேம்.
அதனால் நகையை எப்படி பத்திரமா பார்த்துக்கிறோமோ அந்த மாதிரி பட்டு புடவையும் பத்திரமா பார்த்து.
Super ma'am. Ma'am, இன்னைக்கான சிறப்பான கண்டென்ட் என்ன அப்படின்னா, எல்லாரும் வெயிட் பண்ணி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். கந்த சஷ்டி, மகா கந்த சஷ்டி. இந்த விரதத்தோட சிறப்புகள் என்ன? இந்த 6 நாளுமே எப்படி விரதம் இருப்பது சிறப்பு? பெண்கள் என்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும்?
நானும் தீபாவளி லீவு 3 நாள் வீட்டில் இருந்தேன். யூடியூப்பை ஓப்பன் பண்ணால் இந்த சஷ்டியை பற்றி தான் ஃபுல்லாக. நான் நினச்சிப்பேன், ஐயோ பாவம் இந்த முருகன் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, எல்லார் வாயிலையும் விழுந்துன்னு. கந்த சஷ்டி இப்போ நம்ம வந்து புதுசாக பார்க்கறதில்ல. வருஷா வருஷம் ஐப்பசி மாதம் அமாவாசை வந்ததுன்னா மறுநாள்லேருந்து சஷ்டி வரும். ஜென்ரலி சில சமயங்களில் திதிகள் வந்து இந்த தடவை நம்ம ஏற்கனவே நவராத்திரி போது சொல்லியிருந்தோம். இந்த தடவை திதி எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்டெண்டடாக இருக்குது, லென்த்தியாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன். இந்த கௌரி நோம்புல கூட, கேதார கௌரி நோம்பு, ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து திங்கக்கிழமை சாயந்தரம் தான் அமாவாசை இருக்குது, அன்னைக்கு தான் விரதம் எடுக்கணும். ஏன்னா நான் பார்த்தேன், கொஞ்சம் டைம் இருந்தது நம்ம பதிவுலலாம்.
ஆமா ஆமா.
ஒவ்வொரு கோவில்களில் ஒவ்வொரு மாதிரி. இதை வந்து நீங்கள் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நோம்பெல்லாம் எடுத்தீங்கன்னா அவங்கவுங்க கோயிலில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. அண்ட் அது முடிஞ்சும் போயிடுது. இப்போ இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது எப்போவுமே ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் ஆரம்பிக்கும். முதல் நாள் பிரதம, ஆறாவது நாள் சஷ்டி முடியறது. ஸோ இது திங்கக்கிழமை வருகின்ற 27ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு கந்த சஷ்டி. அதற்கு மறுநாள் வந்து நமக்கு தெய்வ யானை திருமணம். அதனால் சஷ்டி வந்து சூரசம்ஹாரத்தோட மட்டும் நில்லாமல் இந்திரனின் மகளான தெய்வ சேனாவை முருகப்பெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த சஷ்டியெல்லாம் திருவிழா பார்க்கணும்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் தான். அதை போல் அழகு கிடையவே கிடையாது. எனக்கு நல்ல பாக்கியம், நல்லா நிறைய கந்த சஷ்டி நான் திருச்செந்தூரில் நேராக போய் பார்த்துருக்கேன். அதுவும் நான் எங்கள் அப்பா வந்து நடந்து போவார் இந்த சஷ்டி டைம்லலாம் விரதம் இருந்து, நாங்கள் காலில் செருப்பு கூட இல்லாமல் அப்பா மட்டும் நடந்து வருவார். நாங்கள்லாம் வந்து காரில் போயிடுவோம். இதெல்லாம் வந்து என்னுடைய பழைய மெமரிஸ் வந்து நிறைய இருக்கும் இந்த சஷ்டி டைமில். ஏன்னா நாங்கள் அந்த கந்த சஷ்டி திருவிழாலாம் போய் பார்க்குற சமயத்தில் எங்கள் அப்பாவுடைய ஃபேக்ட்ரி வந்து வீரபாண்டியப்பட்டினம்ல இருந்தது. ஸோ நாங்கள் நடந்தே போயிடுவோம். வீரபாண்டியப்பட்டினத்துக்கு அடுத்தது தான் திருச்செந்தூர். அன்னைக்கு நாங்கள் பார்த்த ஒரு கந்த சஷ்டியும் தீபாவளியை கூட நம்ம பெருசாக வந்து ஒரு பண்டிகை ஏதோ பட்டாசு வெடிக்கிறோம் அதெல்லாம். ஆனால் அந்த சஷ்டி வர டைமில் அந்த முருகன் திருச்செந்தூரில் போய் இருக்கிறது, அந்த சஷ்டி மண்டபத்தில் எல்லாரும் விரதத்துக்கு உட்கார்ந்துருப்பாங்க. பச்சை தண்ணி கூட குடிக்காமல் அந்த 6 நாளும் முருகனே கதி அப்படின்னு தான் இருப்பாங்க. சொற்பொழிவெல்லாம் இருக்கும். அந்த அப்போ இருந்த ஒரு சஷ்டியே வந்து வேற இருக்குது. இப்போ வந்து எனக்கு என்னமோ கோவில்களும் சரி, மற்ற இடங்கள்லேயும் சரி, ரொம்ப கமர்ஷியலைஸ் ஆன ஒரு விரதங்களும் கமர்ஷியலைஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பண்டிகைகளுமா இன்றைக்கி நம்ம வந்து பார்க்குறோம். சில பேர் அதை ஏற்றுப்பாங்க, சில பேர் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. பட் நாங்கள்லாம் வந்து அந்த சஷ்டி சமயத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், பல லட்சம் தான் சொல்லணும். குறிப்பாக இலங்கையை சேர்ந்த நிறைய பேர் மலேசியா, சிங்கப்பூர், கனடா, லண்டன்ல எல்லாம் இருக்காங்க பாருங்க. அப்படிங்க பக்தின்னா இப்போ அப்பமும் அப்படிதான், இப்பமும் அப்படிதான். அப்படி நிரம்பி வழிஞ்சிருக்கும் அந்த திருச்செந்தூரில். அந்த சூரசம்ஹாரம், சூரபத்மனை அவர் முதல்ல தாரகாசுரனை வதம் பண்றார், அப்புறம் சிம்மகாசுரனை வதம் பண்றார், அப்புறம் கடைசியாக தான் சூரபத்மனை வதம் பண்றார். அந்த 3 மழை ஒன்று பெய்யும் பாருங்க, அப்படியே தெய்வம் இருக்கிறது சத்தியம் அப்படிங்கிறது இதெல்லாம் சாட்சிங்க.
அந்த சஷ்டியின் பொழுது விரதம் இல்லை ஒரு கோவிலில் போய் பார்க்கணும்னா அது திருச்செந்தூரை விட ஒரு பிரமாதமான இடம் கிடையாது. ஸோ இந்த சஷ்டி விரதம் வந்து முதல் நாள்ல இருந்து ஆரம்பமாகுது. விரத காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 6 நாட்களும் நீங்கள் விரதம் இருக்கிறது விசேஷம்தான். எப்படி இருக்கணும் விரதம் அப்படின்னா உங்கள் இஷ்டம்தான். ஏன்னா இன்றைக்கு வந்து உடல் ஆரோக்கியம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் டயபெட்டிக்காக இருக்கீங்க, ஹார்ட் பேஷண்ட்டு, இல்லை நிறைய பேருக்கு இந்த கிட்னி ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கிறவங்க நீங்கள் 6 நாளும் விரதம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. திங்கக்கிழமை அன்னைக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு விரதம் இருந்தால் போதும். பொதுவாக ஒரு சஷ்டி விரதம் அப்படின்னாலே பால் மட்டும் சாப்பிட்டு நீர் ஆகாரம் தான் சாப்பிடுவாங்க. ஸோ பால் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. மத்தியானம் ஒரு பொழுது மட்டும் சாதம் சாப்பிட்டுட்டு மீதி நேரத்தில் விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த சஷ்டி விரதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் விரதம் இருக்கிறது நல்லது. விரதம் எடுத்துக்கிறீங்க, முதல் நாள்லேருந்து விரதம் எடுத்துக்கிறீங்கன்னா அனுஷ்டானங்கள்னு பேர். அனுஷ்டானங்கள் எப்படி கடைபிடிக்கணும்? பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. இரவு நேரத்தில் எப்படி தூங்கணும்னா தரையில் வெறும் துணியை விரித்து தலகாணி எல்லாம் போடாமல் வெறும் ஒரு மணப்பலகை வச்சு அந்த அனுஷ்டானங்களை நீங்கள் கடைபிடிக்கணும். ஜென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விரத நாட்களில் ஷேவிங் பண்ணுறது கூடாது. அவங்களும் அப்படிதான். கணவன் மனைவி கண்டிப்பாக தாம்பத்தியம் இருக்கக்கூடாது.
மேம், இப்ப விரதம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க சொன்ன மாதிரி பால், பழம் இந்த மாதிரி சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னீங்க. நீராகாரங்கள், காஃபி, டீ இதெல்லாம் கூட குடிச்சுக்கலாம். ஆனா இப்போ நிறைய சஷ்டி விரதங்கள் நம்ம யூடியூப்ஸ்ல பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, மிளகு ஒரு நாள் ஒரு மிளகு அப்படின்ற மாதிரி 6 நாட்கள் 6 மிளகு உண்டு அந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், ஜென்ரலாக வந்து நீங்கள் விரதம் இருந்தாலே வயிற்றுல வந்து உங்களுக்கு கேஸ் பிடிக்கும், நமக்கு ஒரு மாதிரி ஒரு இம்யூனிட்டியும் கம்மியாகும். அண்டு கோவில்களில் போய் அங்கேயே இருந்து விரதம் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த கூட்டம், ஒரு பல வகையான உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கிறவங்க. ஸோ ஒரு மிளகு நம்ம சாப்பிட்டோம்னா இம்யூனிட்டி வருதான். கண்டிப்பாக மிளகு விரதம்னு கிடையாது, இதெல்லாம் ஆதி காலத்துலேருந்தே பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் இப்போ தான் வந்து ஆளாளுக்கு ஒன்று ஒன்று யூடியூப்ல எல்லாம் சொல்கிறாங்க. மிளகு சாப்பிடணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஐப்பசி மாதம் மழை காலமாக இருக்கும். அதனால் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு மிளகு சாப்பிடும் பொழுது நமக்கு அந்த ஜீரண சக்தியோ அல்லது உடம்புல எதிர்ப்பு சக்தியோ நமக்கு நல்லா இருக்கும். அதுக்காக சாப்பிட சயின்டிஃபிக் ரீசன்ஸ் தான் எல்லாமே. ஸோ மிளகு சாப்பிட்லைன்னா அது விரதம் கிடையாது அப்படின்னு இல்லை. முருகப்பெருமானும் நீங்கள் மிளகு சாப்பிட்டு விரதம் இருங்கன்னு சொல்லலை.
சிறப்பு மேம். பெண்கள் தனிப்பட்ட முறையில இந்த கந்த சஷ்டி 6 நாட்களும் வீட்டுல செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன மேம்?
அதை நான் ஏற்கனவே சொன்னேன், பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது, இன்னொருத்தர் வீட்டில் போய் உணவு அருந்தக்கூடாது, கணவரோட தாம்பத்தியம் இருக்கக்கூடாது, அண்ட் இரவு நேரத்துலையும் நம்ம ஜென்ரலாக படுக்கிற படுக்கையில் படுக்கக்கூடாது.
ஓகே மேம், கந்த சஷ்டியோட சிறப்புகள் என்ன? 6 நாட்களும் எப்படி இருக்கணும்? என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்ளணும்? என்ன மாதிரி விஷயங்கள் பின்பற்றணும்?
இதில் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி வந்து திங்கக்கிழமை வருது.
பட் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷங்க. ஏன்னா மூல நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்றார். இந்த மூல நட்சத்திரம்னாலே நம்ம எதிரிகளை வந்து வதம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம் மூலம் அப்படிங்கிறது சத்ரு சம்ஹாரம்னு சொல்றது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இந்த 6 நாளும் இல்லாட்டாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருங்க, ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை வந்து சந்திரன் வந்து உங்களுக்கு தனுசு ராசியில மூல நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். ஸோ ஐப்பசி மூலம் ரொம்ப விசேஷம். இந்த ஐப்பசி மூலம் வருது இல்லைங்களா, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணவாள மாமுனிக்கு திருநட்சத்திரமும். ஸோ வைணவ சம்பிரதாயத்திலையும் ஒரு ஆச்சாரியனுடைய திருநட்சத்திரம் ரொம்ப விசேஷம் மணவாள மாமுனிக்கு. நம்ம சைவ முறைப்படி பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டியினுடைய காலத்தில் நம்ம சூரசம்ஹாரத்துக்கு மொதல் நாள். ஸோ மூல நட்சத்திரம் ஐப்பசி மாதம், சூரியன் வந்து துலாத்தில் இருப்பார், சந்திரன் வந்து தனுசுல இருப்பார். அண்ட் மூல நட்சத்திரத்தில் சந்திரன் வந்தாலே ஒரு ஆட்டம்பாம் மாதிரி தான். அதனால் ரொம்ப ஒரு அற்புதமான நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ 26 அக்டோபர் சண்டே மட்டும் நீங்கள் விரதம் இருந்தாலே போதும்.
ரொம்ப சிறப்பு மேம். சஷ்டியோட சிறப்புகள் என்ன, விரதம் எப்படி மேற்கொள்ளணும், பெண்கள் என்ன மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இந்த கந்த சஷ்டி பதிவு கொடுத்தீங்க மேம். நன்றி மேம்.
நன்றி மேம்.